ஒரு நாள் ஆஃபீஸில் உதய் ஆதியை பற்றி ரொம்ப கோவமாக நினச்சிட்டு இருந்தான்.
டேய் ஆதி, ஒரு சின்ன உதவி கேட்டேன், அதை கூட நீ பண்ணலல, இருக்குடா உனக்கு. எந்த நேர்மைக்காக நீ என்னை அவமானப்படுத்தினியோ, இனி அந்த நேர்மையை உன்கிட்ட இல்லாம உன்னை நான் கலங்கப்படுத்தி காட்டுறேன்
அப்படின்னு ஆதி மேலே ரொம்ப கோவமாக இருந்தான். ஒரு நாள் பேரன் பேத்தி ஞாபகம் வந்ததால் பெரிய பையன் வீட்டுக்கு போய் அவங்கள போய் பார்க்கலான்னு மருமகிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு உமாதேவி அவங்க வீட்டுக்கு போனாங்க.
அத்தை, நீங்கள் வரீங்கன்னு ஃபோன் பண்ணதால உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சிக்கன் 65 பண்ணி வச்சிருக்கேன் அத்தை. இந்தாங்க சாப்பிடுங்க.
என்ன இருந்தாலும் என் பெரிய மருமக பெரிய மருமக தான். யாரா இருந்தாலும் என் பெரிய மருமகளுக்கு அடுத்துதான். என் மேல எவ்வளோ பிரியம் இருந்தா நான் வரேன்னு ஒரு ஃபோன் பண்ண உடனே எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு சிக்கன் பகோடா பண்ணி வச்சிருக்க பாரு. நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலிமா. இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்னத்தை பண்ணுறது, அதான் நம்ம வீட்டுக்கு வந்தாலே மகாலட்சுமி உங்கள் சின்ன மருமக வந்து ரெண்டா நாளே எங்களை விரட்டி விட்டுட்டா. உங்கள் கூட இல்லாமல் நாங்கள் எவ்வளோ வருத்தப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். என் காலம் ஃபுல்லாக உங்களுக்கு சேவை செய்யணும்னு நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன். அந்த அதிர்ஷ்டத்தையே என்கிட்டேருந்து பிடுங்கிட்டா அத்தை.
ஐயோ, ஏம்மா நீ இவ்வளோ வருத்தப்படுற? நீ வருத்தப்படாதம்மா. நீ வருத்தப்படுறத பார்க்க என்னால் முடியல. நான் இனிமே உன் கூடவே இங்கேயே இருக்கம்மா.
ஐயோ, நம்ம வாயை விட்டு நம்மளே கெடுத்துக்கணுமே. உடனே இந்த அம்மா இங்கே இருக்கிறேன்னு ஒத்துக்குதே. ஐயோ, ஏதாவது சொல்லி முதல்ல விரட்டி விட பார்க்கணும். நான் சும்மா இவங்களை எதாவது பேசி ஐஸ் வச்சு நைஸ் பண்ணலான்னு பார்த்தா உடனே நான் இங்கேயே இருக்கிறேன்னுது. இவங்க கண்டு இங்கேயே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு ஆக்கி போட்டு வேலை செஞ்சு பணிவடை செய்யறதுக்குள்ள அப்பா எனக்கு போதும் போதும் ஆயிடும்பா.
என்னம்மா நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க.
அத்தை, வேற ஒன்றும் இல்லை அத்தை. நீங்கள் கண்டி இங்கே வந்துட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் சின்ன மருமக அந்த வீட்டுக்கு ஒண்டியாக மகாராணி மாதிரி இருப்பாத்த. ஏற்கனவே உங்கள் சின்ன புள்ள ஃபுல்லாக மாறி அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்கிறாரு. இப்போ கண்டியும் நீங்கள் அங்கே இல்லாமல் இங்கே வந்துட்டீங்க, அவ்வளோதான். அவரையும் சுத்தமாக மாற்றி வச்சு நமக்கு அவங்க அவருக்கும் சம்மந்தமே இல்லாத பண்ணி வச்சிருவா. அது மட்டும் இல்லத்த, அவங்க அம்மாவையும் கூப்பிட்டுன்னு வந்து வீட்டோட வச்சுக்குவா. அதுக்கு தான் நீங்கள் அங்கேயே இருந்து அப்பப்போ அவள் வாழை ஒட்டை நறுக்கிட்டே இருங்க.
ஆமாம்மா, நீ சொல்றதும் கரெக்டு தான். நீ சொன்ன மாதிரி நான் அங்க இல்லாம இங்க வந்துட்டேன்னா அப்புறம் அவ போடுறதான் ஆர்டரு. அதே மாதிரி என் புள்ள ஆடுவான்.
இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கிறப்ப உதய் ஆஃபீஸ்லேருந்து அப்பதான் வீட்டுக்கு வந்தான்.
மா, எப்பமா வந்த? எப்படிமா இருக்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க? அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்லையாப்பா உனக்கு? கையில இருந்த பணத்தெல்லாம் அந்த லேண்டுக்கே போட்டுட்டேன்னு சொன்னியே, அதுதான் சாப்பிட்றதுக்கு கொள்றதுக்கு கையில காசு இருக்கோ இல்லையோன்னு நினைச்சு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா.
அப்படின்னு கொஞ்சம் காசு எடுத்து உதய் கையில கொடுத்தாங்க உமாதேவி.
சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன். இங்க இருந்து அப்படியே போய் விக்ரம் தம்பி வீட்டுக்கு போய் பார்த்துட்டு குழந்தையும் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு பொறுமையா கிளம்புறேன்ப்பா. என்னம்மா உடனே கிளம்புறேங்கிற? இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாம்ல.
ஐயோ, இந்த ஆள் வேற வாயை வச்சுட்டு கம்முன்னே இருக்க மாட்டாரு. இல்லைங்க, அத்தைக்கு போட்டதை போட்டபடி விட்டுட்டு வந்துட்டாங்களாம். அதனால போயிட்டு அப்புறமா வந்து இருக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆமாப்பா, நான் கிளம்புறேன். தம்பியை போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கும் கிளம்பிடுவேன். சரிம்மா, அப்ப பார்த்து போங்க.
அத்தை பார்த்து போயிட்டு வாங்க அத்தை. அப்பப்போ ஃபோன் பண்ணுங்க அத்தை. உடம்பு பத்திரம் அத்தை. மருந்து மாத்திரலாம் கரெக்டாக சாப்பிடுங்க டயத்துக்கு.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
உடனே அங்கிருந்து கிளம்பி விக்ரம் பார்க்க விக்ரம் வீட்டுக்கு போனாங்க உமாதேவி.